வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் இருபத்தி ஐந்து. திறந்திருந்த சாளரத்தின் வழி மெல்ல மெல்ல உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான் கதிரவன். ஜன்னலுக்கு அப்பால் இருந்த மரத்திலிருந்து பச்சை கிளி ஒன்று ஒலி எழுப்ப கட்டிலின் மேல் கவிதைகளாய் சயனித்திருந்த அந்த காதல் கிளிகளின் உறக்கம் மெல்ல மெல்ல கலைய நேரம் பார்த்து கொண்டிருந்தது. முதலில் விழித்தது ஆத்ரேயன்தான். பழக்கமில்லாத சூழல், இளம் வெயிலுடன் சேர்ந்து ஏதேதோ பேச்சு குரல்களும் காதில் விழ கண் விழித்தவனுக்கு இருக்கும் இடம் புரிய ஒரு நொடி பிடித்தது. கையை தூக்கி சோம்பல் முறிக்க முயன்றவனால் முடியவில்லை. ஏதோ பாரத்தை தன் தோள் மேல் உணர குனிந்து பார்த்தவனின் உதடுகள் அவனையும் அறியாமல் புன்னகையில் விரிந்து கொண்டது. அவனது மனையாட்டிதான் சுகமாய் தோளில் முகம் புதைத்து அவனை கட்டிக்கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். பிறை நெற்றியையும் அடர்ந்த இமைகளுக்கு கீழ் மூடியிருந்த கருவிழிகளும் காண காண அவனுக்கு தெவிட்டவில்லை. நீண்ட நாசியில் ஒய்யாரமாய் வீற்றிருந்த அந்த பச்சைக்கல் மூக்குத்தியின் மேல் அவன் பார்வை பதிந்தது. அவளிடத்தில் அவனை ஈர்த்த முதல் விஷயமே அந்த மூக்குத்திதான். ஏனோ தெரியவில்லை, அவனுக்கு அதன் மீது பெரும் மயக்கம்தான். அவனது முதல் முத்தத்தை பெற்றுக்கொண்டதும் அந்த பச்சைக்கல் மூக்குத்திதான். உறக்கத்தில் குவிந்து கிடந்த அந்த செம்பவள இதழ்கள் அவற்றை ருசி பார்த்த நிமிடங்கள் நினைவில் ஓட அவனது உதடுகள் மெல்ல தன்னை ஈரப்படுத்தி கொண்டன. அனைத்துமே சில நிமிடங்கள்தான். அவள் மீது தோன்றும் ரசனையையும் காதலையும் மீறி கோபம் அவனுக்குள் பொங்கி பெருகிவிட காதல் இருந்த இடத்தை எரிச்சல் ஆக்கிரமித்து கொண்டது. தன்மேல் படுத்திருந்தவளை விலக்கி தள்ளத்தான் நினைத்தான். வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருக்கும் அவளது நிலை உரைக்க, பைரவி சற்று எரிச்சலுடன் தான் அழைத்தான். அவள் எழுந்திருக்கவில்லை. பைரவி! அவன் சற்று குரலை உயர்த்த மெல்ல விழிகளை திறந்து ஏறிட்டவளுக்கு அவன் முகம் தெரிய பதறி எழுந்து அமர்ந்தவள், ஐயோ ரேயன், நீங்க எப்படி உள்ளே வந்தீங்க? அத்தை பார்த்தால் வம்பாகிடும், எழுந்து வெளியே போங்க படபடவென்று கத்த ஆரம்பித்தாள். வித்தியாசமாக அவனை பார்த்தபடி அவனும் எழுந்து அமர்ந்தான். உங்ககிட்டே தான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்க எப்படி இங்க வந்தீங்க? அவள் அவனை விரட்டுவதிலேயே குறியாயிருக்க, ஏய் பைத்தியக்காரி, உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சுடி. அவன் கத்திய பிறகுதான் அவள் நினைவுக்கே வந்தாள். உறக்கம் முழுதாய் கலைந்துவிட தனக்கு திருமணம் நடந்தது என அனைத்தும் நினைவுக்கு வர அவனை பார்த்து அசடு வழிந்து சிரித்தாள். இடியட், விட்டால் என் புள்ளை அவ வயிற்றுல வளர்றதையே மறந்துடுவாள் போல. கடுப்புடன் முணுமுணுத்தபடியே கட்டிலை விட்டு இறங்கி குளியலறைக்குள் புகுந்தான். அசடு வழிந்தபடி தலையில் தட்டி கொண்டாள் பைரவி. காலை உணவை முடித்துவிட்டு இருவரும் கிளம்பினர். பைரவிக்கு பேச்சே வரவில்லை, அழுகைதான் முட்டிக்கொண்டு வந்தது. வர்றேன் அத்தை. கட்டிப்பிடித்து தேம்பியவளை ரதிதேவிதான் சமாதானப்படுத்தினார். நினைச்சா வீட்டுக்கு வந்துடலாம், இதுக்கு போய் அழுவாங்களா? தைரியமாக அவளை தேற்றினாலும் அவருக்குள்ளும் பெரு வருத்தம்தான். பெற்றெடுக்காவிட்டாலும் பிறந்ததிலிருந்து பாராட்டி சீராட்டி வளர்த்தவர் அவர். அன்னையாய் தந்தையாய் தோழியாய் என அனைத்துமாய் அவளுக்கு இருந்தவர். பெண் பிள்ளையை பிரிவது மலையளவு வேதனையை தந்தாலும் அவளுக்கு முன் அழக்கூடாது என்று மனதை தேற்றிக்கொண்டார். எங்க கூடவே வந்துடுங்களேன், அவளுக்கு அழைக்க ஆசைதான்.
ஒருவேளை கணவன் காதலுடன் தன்னை சீராட்டியிருந்தால் தனது அத்தையை அழைத்திருப்பாளோ என்னவோ. இப்பொழுது அவளே அவனுக்கு வேண்டாத விருந்தாளிதான். இதில் அத்தையை எப்படி அழைப்பது என்று அமைதி காத்தாள். அடிக்கடி வீட்டுக்கு வாங்க ஆன்ட்டி. தயக்கமே இல்லாமல் ஆத்ரேயன் அழைக்க அவனது ஆன்ட்டி என்ற அழைப்பில் மனம் சுருங்கினாலும் அவனது பாசத்தில் மன நெகிழ்வுடன் தலையாட்டினார். காரில் பயணிக்கும் போதும் கூட மூக்கை உறிஞ்சியபடியே வந்த மனைவியை அவன் சமாதானப்படுத்தவில்லை. வீட்டில் இறக்கிவிட்ட கையுடன் அவன் வேலையிருக்கிறது என்று சென்றுவிட தனது அத்தையுடன் நேரத்தை செலவழிக்க ஆரம்பித்தாள் பைரவி. ஆத்ரேயன் பைரவியின் திருமண வாழ்க்கை எந்த ஒட்டுதலும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. உனக்கும் எனக்குமான உறவு உன் வயிற்றில் இருக்கும் பிள்ளை மட்டும்தான் என்பதை அவன் அடிக்கடி நிரூபித்து கொண்டிருந்தான். திருமணம் முடிந்து பத்து நாட்கள் கடந்திருந்த நிலையில் அன்று காலையிலேயே தன் அத்தையின் முன் தயக்கத்துடன் வந்து நின்றிருந்தாள் பைரவி. அது வந்து அத்தை, நான் பழைய மாதிரி உங்கள் புடவை பிஸ்னஸில் ஒர்க் பண்ணட்டுமா? விழிகள் சுருங்க அவளை ஏறிட்டவர் ஏன்மா என்று கேள்வி எழுப்பினார். சிறிது தயங்கியவள் பிறகு ஒரு பெருமூச்சுடன் பேச ஆரம்பித்தாள். என்னுடைய அத்தைக்கு தனியா வருமானம் எல்லாம் இல்லை. அவங்க வேலைக்கு போய் என்னை படிக்க வச்ச காலம் முடிஞ்சுது. இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. நான் தான் படிச்சுட்டு பார்ட் டைமாக வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நானும் கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். அவங்க செலவை எப்படி சமாளிப்பாங்க? அதுதான் நீங்கள் பழைய மாதிரி எனக்கு சம்பளம் கொடுத்தால். அவள் பேசி முடிப்பதற்குள்ளேயே தேவையில்லை என்ற குரல் அரைவாசலிலிருந்து வந்தது. ஆத்ரேயன் தான் நின்றிருந்தான். முறைப்புடன் அவளைத்தான் எரித்து கொண்டிருந்தது அவனது பார்வை. எப்போ உன்னை கல்யாணம் பண்ணினேனோ அப்போ இருந்தே உன் குடும்பம் என் பொறுப்புதான். உன் அத்தைக்கிட்ட நான் எப்பவோ பேசிட்டேன். மாசா மாசம் அவங்க செலவுக்கு நான் பணம் அனுப்பி வைக்கிறேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன். முதல்ல மறுத்தாங்க தான், நான் பிடிவாதமாக சம்மதிக்க வச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி சொந்த வீட்டுக்குள்ளேயே சம்பளம் வாங்குறேன் அது இதுன்னு உளராம உன் வேலையை பாரு. கோபமாக வார்த்தைகள் வந்து விழுந்தாலும் அதில் தெரித்த அக்கறை அவளது அடிவயிறு வரை இனித்தது. நல்ல வேலை செய்தப்பா, நான் கூட அவங்களை பற்றி யோசிக்கல. மகனை பாராட்டியவர் மருமகளிடம் திரும்பி, அம்மா பைரவி, இது உன் வீடு, உனக்கு பணம் வேணும்னா உரிமையா கேட்டு வாங்கு. இப்படி வந்து வேலை செய்யறேன்னு தயங்கிட்டு நிற்காதேம்மா, அன்பாக கடிந்து கொண்டார். சரி அத்தை. ஓகே, அதெல்லாம் விடு. காலேஜ்க்கு வர்ற ஐடியா இருக்குதா இல்லையா? நீ லீவ் போட்டு கிட்டத்தட்ட மூணு மாசமாச்சு. நிறைய போர்ஷன்ஸை மிஸ் பண்ணிட்ட. ஒரு ஆசிரியனாய் அவன் கண்டிக்க இப்பொழுது ஹேமாவதி குறுக்கே வந்தார். புரிஞ்சுதான் பேசுறியா ஆத்ரியா? அவ பிரெக்னெண்ட்டாக இருக்கிறா. வாந்தியும் தலை சுத்தலும் இல்லாமல் இருந்தா கூட காலேஜ்க்கு அனுப்பலாம். எப்போ மயக்கம் போட்டு விழறானே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதம் செக்கப்புக்கு போன போது இவளை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லி டாக்டர் சொன்னாங்க. செக்கப்பா? எப்போ போனீங்க? அவன்தான் அவளை கண்டு கொள்வதே இல்லையே, பிறகு எப்படி அவள் உடல்நிலை குறித்து தெரியுமா? இதுதான் உன் பொண்டாட்டியை நீ கவனிக்கிற லட்சணம். ஹேமாவதி கடிந்து கொள்ள அவனுக்குமே தன் தவறு புரிந்தது. பெருமூச்சுடன் நெற்றியை நீவிக்கொண்டான்.
விடுங்க அத்தை. மாமியாரை சமாதானப்படுத்தியபடி பைரவி வெளியேறிவிட்டாலும் அவள் கண்ணில் தெரிந்த வலியை இருவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. என்னதான் உனக்கு அவள் மேல கோபம் இருந்தாலும் உன் குழந்தையை சுமந்துக்கிட்டு இருக்கிறவள் அவள். கொஞ்சமாவது அவ மேல அக்கறை எடுத்துக்கோடா. உன் கோபம் எனக்கு புரியுது. ஒரு அம்மாவா நான் இதை பேசக்கூடாதுதான், இருந்தாலும் பேசுறேன். அன்னைக்கு நடந்த விஷயத்துல உன் பங்கும் இருந்திருக்கும் தானே? உன் சம்மதம் இல்லாமல் தான் அவளுக்கு பிள்ளை வந்துச்சா? வெளிப்படையாய் அவர் பேசிவிட அவனுக்குள் சங்கடம். பிடரியை வருடி கொண்டவன், இனி நான் பார்த்துக்கிறேன் மாம் என்று உறுதியளித்தான். அன்று காலை கல்லூரி கிளம்புவதற்காக மாடியிலிருந்து இறங்கி வந்தவனின் காதில் பைரவி வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்க அவசரமாக இறங்கி வந்தவன் கீழே இருக்கும் அவளது அறையின் மீது பார்வையை படரவிட்டான். அவள் ஓங்கரித்து வாந்தி எடுத்து கொண்டிருக்க ஹாலில் அமர்ந்திருந்த ஹேமாவதியோ எனக்கும் இதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதைப் போல் ஏதோ கோப்பில் ஆழ்ந்திருந்தார். செய்தித்தாளை பார்த்து கொண்டிருந்த யோகிந்தர் கூட மனைவியை கேள்வியுடன் நிமிர்ந்து பார்த்தார். பின்னே எப்பொழுது அவள் வாந்தி எடுத்தாலும் ஓடிச் சென்று மருமகளை தாங்கிக் கொள்பவர் அன்று அலட்சியத்துடன் அமர்ந்திருந்தார். மாம், பைரவி வாமிட் பண்றா. ஆத்ரேயனுக்கு பொறுக்கவில்லை. உள்ளே சென்று மனைவியை பார்க்கவும் ஏதோ ஒன்று தடுக்க அன்னையிடம் எரிந்து விழுந்தான். இன்னைக்கு மட்டுமா பண்றா? தினமும் தான் பண்றா. அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்ன மாம், உங்களுக்கு தெரியாதா? அவ வாமிட் பண்ணினா அழுவா, கூட போயிருங்க. கால்கள் அவள் அரைப்பக்கம் செல்ல பரபரத்தாலும் மனதில் இருக்கும் கோபம் அதற்கு கடிவாளமிட்டது. அதெல்லாம் சரியா போயிடும்பா. எவ்வளவு நாள் தான் நானே பார்க்க முடியும்? எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணாதே. உனக்கு சிரமமா இருந்தால் கொண்டு போய் அவளுடைய அத்தை வீட்டில் விட்டுட்டு வந்துடு. அன்னையின் பொறுப்பற்ற பேச்சு அவனுக்கு கோபத்தை தான் வரவழைத்தது. நீங்க யாரும் பார்த்துக்க வேண்டாம், எங்கேயும் கொண்டு போய் விடவும் வேண்டாம். என் பொண்டாட்டியை நானே பார்த்துக்கிறேன். சீரலாக உரைத்தவன் கையில் இருந்த பையை சோபாவில் கடாசி விட்டு அறைக்குள் நுழைந்தான். செய்தித்தாளில் முகம் புதைத்திருந்த யோகிந்தர் மெல்ல நிமிர்ந்து மனைவியை நோக்கினார். இதுக்குத்தான் கண்டுக்காம உட்கார்ந்திருந்தியா? பின்ன என்னங்க, இன்னும் எவ்வளவு நாளைக்குத்தான் அந்த கோபத்தை பிடிச்சு தொங்கிட்டு இருப்பான்? பாவங்க அந்த பொண்ணு, இந்த சமயத்துல புருஷனோட அருகாமைக்காக ரொம்பவும் ஏங்குறா. அதுதான் கண்டுக்காத மாதிரி பேசினேன். எப்படி அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுறான் பாருங்க. மனசுல அவ்வளவு லவ் இருக்குது, இருந்தாலும் அதையும் மீறி கோபம் இருக்குது. உனக்குத்தான் அவனை பத்தி நல்லாவே தெரியுமே, கோபம் வராது, வந்தால் போகாது, சரியான முசுடு கூறிவிட்டு அவனது தந்தை சிரிக்க ஹேமாவதிக்கும் சிரிப்பு வந்தது. அப்படியே உங்களை மாதிரிதான். அறைக்குள் நுழைந்த ஆத்ரேயன் ஓய்ந்து போய் குளியலறை கதவில் சாய்ந்த மனைவியை ஓடிச் சென்று தாங்கிக் கொண்டான். இந்த வாமிட் எப்போதான் நிற்குமோ தெரியல. மூணு மாசம் முடிஞ்சா வாமிட் நின்னுடும்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் நாலு மாசமே முடிஞ்சது, இன்னும் வாமிட் நிற்கல. வழக்கம் போல் அழுகை வந்துவிட தேம்பி தேம்பி அழுதபடி சிறு குழந்தையாய் அவனிடம் புகார் வாசிக்க அவனுக்கு உருகி போயிற்று.
சரியாகிடும்மா, வா வந்து உட்கார். அவளை அழைத்துச் சென்று கட்டிலில் அமர்த்தினான். தேம்பல் விசும்பலாய் மாறி ஒரு கட்டத்தில் நிற்கும் வரை அவளது முதுகை ஆதரவாக நீவிக் கொடுத்து கொண்டுதான் நின்றான். இப்போ ஓகேவா? கொஞ்சம் சாப்பிட்றியா? வேற வழி, வாந்தி எடுத்தாலும் இட்லியை உள்ளே தள்ளித்தானே ஆகணும். மசக்கையின் ஹார்மோன் மாற்றத்தில் எரிந்து விழ அவனுக்கும் புரிந்தது. அமைதியாகவே அவளை வெளியே அழைத்துச் சென்று டைனிங் டேபிளில் அமர வைத்து பரிமாறினான். எப்படியோ இரண்டு இட்லிகளை உள்ளே தள்ளியவளுக்கு அதற்கு மேல் முடியவில்லை. போதும் என்று எழுந்து விட்டாள். அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த யோகிந்தருக்கும் ஹேமாவதிக்கும் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருந்தது. தொடரும்.